சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்குரிய தினம்
உளவு இயந்திரத்தில் கொண்டு வரப்பட்டு தேங்காய்கள் போன்று சடலங்கள் கொட்டப்பட்டு.
யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே இப்ப நாங்கள் கிட்டு பூங்காக
எங்கள் உறவுகள் 350 பேர் இறந்து விட்டனர். வடக்கு கிழக்கிலே மாபெரும் எழுச்சி பேரணியாக.
ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்குரிய தினமாக இந்த தினம் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. எண்ணிக்கையில் குறைவாக வாழக்கூடிய ஸ்ரீலங்காவிலே தமிழ் மக்களை பொறுத்தவரையில் வடகிழக்கிலே பெருமளவிலே வாழ்கிறார்கள். அவர்கள் பல்வேறுபட்ட இன்னல்களை இதன் மூலமாக எதிர்கொண்டிருக்கிறார்கள். கிழக்கை பொறுத்தவரையிலே மட்டக்களப்பு காந்தி பூங்காவிலே இதையொட்டி ஒரு பேரணி இடம்பெறுகிறது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே இப்ப நாங்கள் கிட்டு பூங்காவுக்கு முன்னால் நிற்கிறோம். இந்த பூங்காவிலிருந்து செம்மணி சந்தி வரை ஒரு போராட்டம் நகர்ந்து செல்கிறது. சமகாலத்திலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய கூட்டத்தொடர் இடம்பெறக்கூடிய வேளையிலே மனித உரிமைகள் ஆணையாளருடைய கவனத்தை ஈர்க்கிற விதமாக கையெழுத்து சேகரிக்கிற நடவடிக்கை பின்புறமாக நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த கையெழுத்துகள் இந்த இடத்திலே சேகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது மாத்திரமல்ல, வெவ்வேறுபட்ட பகுதிகளிலும் இது முன்னெடுக்கப்படுகிறது. வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள், அதைவிட பொது அமைப்புகள், மதத்தலைவர்கள் சொல்லி ஏராளமானவர்களுடைய பங்கு பெற்றலோடு இந்த பேரணி இங்கிருந்து நகர்ந்து செல்ல இருக்கிறது. நிகழக்கூடிய முக்கியமான விஷயங்களை இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். முன்புற பகுதியில் கையெழுத்து சேகரிக்கிற அந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகிறது. எல்லாராலுமே வந்து அதை விட வந்து மத தலைவர்கள், வெவ்வேறுபட்டவர்கள், அரசியல் தரப்பை சேர்ந்தவர்கள். இந்த ஊர்தி தான் இந்த விடயத்தை எல்லா இடமுமே அறிவித்து செல்கிறது. அந்த ஊர்தியும் இந்த இடத்துல காத்திருக்கிறது. இன்னும் சொற்ப வேளையிலே இந்த இடத்திலிருந்து போராட்டம் ஆரம்பமாக இருக்கிறது. ஸ்ரீலங்காவை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே பாரப்படுத்த உள்நாட்டு பொறிமுறை வேண்டாம், தமிழின படுகொலைக்கு சர்வதேச விசாரணை மட்டுமே நாங்கள் கோருகிறோம் உள்ளிட்ட பல்வேறுபட்ட விடயங்கள் இதில் எழுதப்பட்டிருக்கிறது. செம்மணி மனித புதைகுழிகள் தமிழின அழிப்புக்கு சான்று, ஸ்ரீலங்காவை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே பாரப்படுத்த உள்ளிட்ட விடயங்கள் ஒரு இனம் பற்றக்கூடிய மோசமான வழிகளை வெளிப்படுத்துகிற விதமாகவும் அதனுடைய பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு புகைப்படங்கள் தாங்கக்கூடிய வகையிலும் இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஊர்தி இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கிற வகையிலே வடக்கு மாகாணத்தினுடைய பிரதான போராட்டம் இங்கே தான் இடம்பெறுகிறது. பல்வேறுபட்ட பகுதிகளைச் சேர்ந்தக்கூடிய வடக்கு மாகாணத்தினுடைய ஒவ்வொரு மாவட்டங்கள் அதிலிருந்து வரக்கூடிய பெருமளவான மக்கள் இப்போது இந்த கிட்டு பூங்கா உள்ளிட்ட பகுதியிலே ஒன்று கூடி கொண்டிருக்கிறார்கள்.
காணாமலாக்கப்பட்ட தங்களுடைய உறவுகளுடைய புகைப்படங்களை தாங்கியவாறு சின்ன பிள்ளைகள், பெரியவர்கள் என்று சொல்லி வயது வேறுபாடுகளை கடந்து இந்த இடத்துக்கு வருவது என்பது மிக மிக கொடுமையான ஒரு விஷயம். அந்த புகைப்படங்களோடு அவர்கள் தாங்கி இந்த போராட்டம் இடம்பெறுகிற இந்த தளத்தை வந்தடைந்து கொண்டிருக்கிறார்கள். செம்மணி புதைகுழி தொடர்பில் அடையாளப்படுத்தியது நீங்கள், உங்களுடைய தான் வழக்கும் இருக்குது. இந்த எண்ணிக்கை இப்போ அதிகரிக்கப்பட்டு கொண்டிருக்குது. இதை பற்றி என்ன சொல்ல போறீங்க?
அதாவது கடந்த இந்த மாதம் 14ஆம் தேதி நீதிமன்றத்திலே ஒரு இந்த வழக்கு நடைபெற்றது. அந்த வழக்கிலே தொல்பொருள் பேராசிரியரும் சட்ட வைத்திய அதிகாரிகளும் 2 ரிப்போர்ட்டை அங்கே கொடுத்திருந்தார்கள். அதில் தொல்பொருள் பேராசிரியர் கொடுத்திருந்த ரிப்போர்ட்டில் அந்த ஸ்கேனிங் இயந்திரத்தினுடைய அசைவுகளை பார்க்கின்ற போது இந்த ரெண்டாம் கட்ட அந்த 14ஆம் தேதிக்கு முன்னர் இடம்பெற்ற ரெண்டாம் கட்ட அகவின் ரெண்டாவது கட்ட அகவில் வரை கிடந்த எண்பு தொகுதிகளை போன்ற அல்லது அதனை மடங்கு ஆன எண்பு தொகுதியை அங்கு காணப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக அவர் மிகவும் தெளிவாக கூறியிருந்தார். அடுத்த நீதவான் நீதிமன்றத்தில் அந்த ஸ்கேனிங் ரிப்போர்ட் தொடர்பாக அந்த பல்கலைக்கழக தொழில்நுட்ப பிரிவு அறிக்கை சமர்ப்பிக்க இருக்கின்றது. என்னை பொறுத்தவரையில் நிச்சயமாக அது 300 தாண்டும். ஏனென்றால் சோமரட்ன ராஜபக்ச மிகவும் தெளிவாக அதனை அன்றைய 2099ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே அதை நீதவான் நீதிமன்றத்திலே தெரிவித்திருந்தார். இருந்தபோதிலும் அது தொடர்பான விசாரணை மிக தெளிவாக நடைபெறவில்லை. அதன் பின்னர் தற்பொழுது ஜனாதிபதிக்கு அவர் எழுதிய கடிதத்திலும் கூட மிகவும் தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். உளவு இயந்திரத்தில் கொண்டு வரப்பட்டு தேங்காய்கள் போன்று சடலங்கள் கொட்டப்பட்டு புதைக்கப்பட்ட படலங்களாக ஒன்றுக்கு மேல் ஒன்றாக குவியலாக புதைக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். அதேவாறான தோற்றப்பாட்டுடன் தான் இங்கே காணப்படுகின்ற உடல்களும் இருக்கின்றன. எனவே நிச்சயமாக இது 300 400 தாண்டும், அதில் என்ற மாற்று கருத்துக்கும் இடமில்லை. இதனை விட வேறு மனித புதைகுழிகள் இருப்பதாகவும் குறித்த குற்றவாளி மிகவும் தெளிவாக அன்றும் சொல்லியிருக்கின்றார். இன்றும் அதனை தன்னுடைய மனைவியினூடாக ஊடகங்களுக்கும் சர்வதேசத்துக்கும் தெளிவுபடுத்தி இருக்கின்றார். அதாவது குறிப்பாக அரியாலையின் மணியந்தோட்ட பகுதியில் ஒரு மனித புதைகுழிகள் இருப்பதாகவும், துண்டி தொடக்கம் கொழும்புத்துறை ஈராக அரியாலை வரையும் அந்த மனித புதைகுழிகள் இருப்பதாக அவர் கூறியுள்ளார். என்னை பொறுத்தவரையில் வழக்காளியாக எனக்கு எங்களுடைய அரியாலை ஊர் மக்கள் மிகவும் தெளிவான கருத்துக்களை எனக்கு செய்திகளை தருகின்றார்கள். அதாவது அரியாலை பகுதியில் காணப்பட்ட இராணுவ சோதனை அனைத்து இராணுவ சோதனை சாவடிகளும் சித்திரவதை கூடமாக இயங்கியதாகவும், அவசரமாக புதைக்கின்ற மனித உடல்கள் அந்த சித்திரவதை முகாமுக்கு அருகிலும் அதனை விட ஒதுக்குப்புறமாக மணியந்தோட்டம், இந்த சித்துப்பாத்தி, உப்பளம் போன்ற பகுதிகளில் புதைக்கப்பட்டதாகவும் மக்கள் கூறுகின்றார்கள். அதில் கண்கண்ட சாட்சியங்களும் இருக்கின்றன. ஆனால் இந்த நீதிமன்ற பொறிமுறைக்கு அவர்கள் தங்களுடைய சாட்சியை வழங்க தயாராக இல்லை.
அச்சம் காரணம் எதிர்காலத்தில் தாங்களும் இவ்வாறான எண்பு தொகுதிகளாக மாற நேரிடும் என பயப்படுகின்றார்கள். ஒரு நியாயமான சர்வதேச சுயாதீன ஒரு விசாரணை வருமாக இருந்தால் அத்தனை சாட்சியை நான் கொண்டு வந்து அந்த விசாரணைக்கு ஒப்படைக்க தயாராக இருக்கின்றேன். எனவே என்னை பொறுத்தவரையில் அதுவும் குறிப்பாக அரியாலை பகுதி பூங்காங்குளம் சந்தி இராணுவ முகாமாக இருக்கலாம், அரியாலை தபால் கட்டு சந்தி ஜெயா பில்டிங் இராணுவ முகாமாக இருக்கலாம், பொன்னம்பலம் சந்தியில் இருந்த இராணுவ முகாமாக இருக்கலாம், நெடுங்குளம் சந்தியில் இருந்த இராணுவ முகாமாக இருக்கலாம், முள்ளியில் இருந்த இராணுவ முகாமாக இருக்கலாம், மணியந்தோட்டத்தில் இருந்த இராணுவ முகாமாக இருக்கலாம், துண்டி சந்தியில் இருந்த இராணுவ முகாமாக இருக்கலாம், அதனை விட கொட்டுக்கிணத்தடி கோயிலுக்கு அருகாக இருந்த சித்திரவதை முகாமாக இருக்கலாம், ஜால்வரவு இராணுவ முகாமாக இருக்கலாம், அதனை விட காவலரங்கள், இவை போன்றவற்றை அனைத்திலுமே ஒரு சித்திரவதை கூடமாக இயங்கி இருக்கின்றது என்பது சாட்சியங்களூடாக உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இது இன்னும் அதிகரிக்கலாம், இன்னும் மனித புதைகள் அதிகரிக்கலாம். அதுவும் குறிப்பாக கடந்த 26ஆம் தேதி மண்டதீவிலே ஒரு நினைவு தினம் முதல் முதலிலே 35 வருடங்கள் கழித்து ஒரு நினைவு தினம் மக்கள் கொண்டாடி இருந்தார்கள். அதுவும் 90ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே 8ஆம் மாதம் 23லிருந்து 25 வரையான காலப்பகுதியிலே அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த ரணசிங்க பிரேமதாசவினால் கட்டளையின் பேரில் அந்த இராணுவ நடவடிக்கை கோத்தபாய ராஜபக்சவினாலும் சரத் பொன்சேகா தலைமை தாங்கியும் அந்த இராணுவ நடவடிக்கையை செய்திருந்தார்கள். அந்த மனித புதைகளையும் அங்கிலும் காணப்படுகின்றன. எனவே என்ன பொறுத்த வடகிழக்கு தேசத்தில் அனைத்து இடங்களும் இந்த மனித புதைகுழிகள் விதைக்கப்பட்டிருக்கின்றன. அவை வெளிக்கொண்டு வர வேண்டிய தேவைப்பாடு தமிழ் மக்களுக்கு இருக்கின்றது. இருந்தால் தான் இங்கே நடந்தது என்ன என்ற செய்தியை சர்வதேச மிகவும் தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும்.
நேற்று நாளை இன்னும் ஒரு எண்புக்கூடு தொகுதியில் அடையாளம் படுத்தப்பட்ட நெஞ்சில தலை வைத்தது போன்ற அந்த அமைப்பு, அது தொடர்பில் என்ன விளக்கம் சொல்லப்படுகிறது?
அல்ல, மிகவும் தெளிவாக நீங்கள் இதில் ஒன்று பார்க்க வேண்டும். முதலாவது ஆவிலே இவ்வாறான ஒரு எலும்பு தொகுதியும் எடுக்கப்பட்டிருந்தன. அதாவது ஒரு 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 எலும்பு தொகுதியின் இடுப்பு பகுதியிலே மற்ற எலும்பு தொகுதியினுடைய தலை இருக்கக்கூடியவராக காணப்பட்டது. அது ஊடகங்களில் அது வெளிவரவில்லை. அந்த புகைப்படம் அது உடனடியாக அந்த அகழ்ந்தெடுக்கப்பட வேண்டிய சூழ்நிலை இருந்த கடவுளியால் அகழ்ந்தெடுத்தார்கள். அங்கே இருந்தவர்கள் சாட்சியமாக இருக்கின்றார்கள். நேற்றைய தினமும் 177, 78 என்ற எண்பு தொகுதிகள் ஒன்றினுடைய நெஞ்சில் அணைத்தவாறாக அந்த எண்பு தொகுதிகள் காணப்படுகின்றதா என்றால் என்னுடைய பார்வையில் எனக்கு தெரிவது என்றால் ஒரு உடலின் மேல் இன்னொரு உடலை போடுகின்ற போது அது நிச்சயமாக கையால் அணைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை. அந்த கைகளுக்கு மேலாக தான் அந்த உடல்கள் இருக்கும். அந்த எண்பு தொகுதிக்கு மேலாக அந்த கைகள் காணப்படுகின்றதாக இருந்தால் அது நிச்சயமாக உயிருடன் அல்லது ஒரு குற்றுயிருடன் புதைக்கப்பட்டிருக்கின்ற சம்பவம் தான் அது நடந்திருக்கிறதுக்கான சாத்திய கூடுகள் இருக்கின்றன. நீதிமன்ற விசாரணை இருக்கின்றது. நீதிமன்றம் அது என்னவாறான ஒரு அறிக்கையை police திணைக்களமும் குற்ற புலனாய்வு திணைக்களமும் சட்டமா வைத்திய திணைக்களமும் அதை மன்றுக்கு சமர்ப்பிக்கிறார்கள். பார்ப்போம். அதை பார்த்து கொண்டு நாங்கள் அதர்வான கருத்துக்களை மேலும் கூற கூடியதாக இருக்கும்.
அஞ்சலி நிகழ்வினை நாங்கள் ஆரம்பித்து இந்த நிகழ்வினை தொடங்குவதற்கு 5 மாவட்டத்தினுடைய தலைமைகளையும் இந்த இடத்திலே ஒன்று கூடுமாறு அன்பாக கேட்டு நிற்கின்றோம்.
காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் பெற்றோர்கள், 400க்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் இறந்திருக்கின்றார்கள். அவர்களுக்காகத்தான் நாங்கள் இந்த நிகழ்வை இதில் செய்ய போகின்றோம்.
எங்கள் உறவுகள் 350 பேர் இறந்து விட்டனர். அவர்களுக்கான இந்த நிகழ்வு அஞ்சலியை செலுத்தி எமது இந்த தூய்மையான உண்மைக்கு நேதிக்கு நேர்மையான இந்த தூர நோக்கு பயணத்தை நாங்கள் ஆரம்பிப்போம். இந்நிகழ்வினை தொடர்ந்து ஒரு நிமிட அகவணக்கத்துடன் நாங்கள் பயணத்தை தொடங்குவோம். நிறைவு செய்வோம்.
போராட்டத்தினை ஒரு பேரணியாக கிட்டு பூங்காவிலிருந்து செம்மணி வீதி வரை ஊடாக செம்மணி சிந்துப்பாத்தி மயானம் வரை எமது இந்த பேரணியை கொண்டு செல்வதற்கு அனைத்து உறவுகளும் எந்த விதமான வேறுபாடுகளும் இன்றி இதில் ஒற்றுமையாக பயணித்து ஒரு வரிசை கிரமமாக நாம் செல்ல வேண்டியிருக்கின்றது. எனவே இந்த போராட்டத்திற்கு முன்னிலையாக இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை முன்னிலைப்படுத்தி அதைத் தொடர்ந்து மற்றவர்கள் எந்தவித குழப்பங்களுமின்றி இந்த போராட்டத்தை முன்னெடுக்க எல்லோரிடமும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இன அழிப்பு நடந்த பிற்பாடு இன்று 15-16 வருடங்களை கடந்து எமது உறவுகளுக்கான நீதியை சர்வதேசத்திடம் கோரி நிற்கின்ற தாய்மார்களாகிய நாம் இன்று வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினால் வடக்கு கிழக்கிலே மாபெரும் எழுச்சி பேரணியாக எமது உறவுகளுக்கான நீதி கோரி நாங்கள் போராடி வருகின்றோம் என்பதனை இந்த இடத்திலே எமது உறவுகள் ஒன்றிணைந்து எமக்கான பூரண ஆதரவை தந்து எந்த விதமான குழப்பங்களும் இடையூறுகளும் இல்லாமல் சர்வதேசத்துக்கு நீதியை கோரி சர்வதேசத்தின் ஊடான ஒரு நீதி பொறிமுறைக்கு நாங்கள் செல்வதற்காக இந்த பயணத்தை தொடர்கின்றோம். இதுக்கு ஆதரவு தந்த அனைத்து உறவுகளும் வரிசை கிரமமாக இந்த கிட்ட பூங்காவிலே இருந்து செம்மணி வளைவு வரைக்கும், செம்மணி மனித புதகுழி வரைக்கும் செல்வதற்கான ஆதரவை நீங்கள் எங்களுக்கு தந்துதவ வேண்டும் என்று அன்பாக வேண்டுகின்ற இந்த போராட்டத்திற்கு வருகை தந்த அனைவருக்கும் தாய்மார்களாகிய நாங்கள் எங்களோடு எங்களுக்கான நீதி கிடைக்கும் வரை பயணிக்க வேண்டி வேண்டும் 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 வேண்டும். கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட கட்டுவாகலிலே வைத்து கையளிக்கப்பட்ட ஓமந்தை சாவடியிலே வைத்து கையளிக்கப்பட்ட வீடுகளுக்குள்ளே உட்புகுந்து இழுத்து செல்லப்பட்ட விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்டு குடும்பம் குடும்பமாக கையளிக்கப்பட்டு சிறார்களுடன் கையளிக்கப்பட்டு கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்டு வேண்டும் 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 வேண்டும். எமது இந்த பேரணியானது பூங்காவிலிருந்து செம்மணி வீதி வரை இருப்பதனால் இந்த
அந்த செம்மணி வீதி வரை செல்ல வேண்டியிருப்பதனால் எல்லாரும் அமைதியாகவும் ஒழுங்குமுறையாகவும் இந்த பேரணியை கொண்டு செல்வது பங்களித்துள்ளது.
கொக்கு தொடுவாய் புதைகுழிக்கு, மன்னார் சதோசா புதைகுழிக்கு வேண்டும் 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 வேண்டும். புதைகுழிக்கு, கொக்கு தொடுவாய் புதைகுழிக்கு, சதோசா புதைகுழிக்கு வேண்டும் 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 வேண்டும்.
முள்ளிவாய்க்கால் மண்ணிலே நடந்த கதை
கொஞ்ச நாட்களிலே கடத்தி செல்லப்பட்டு இழுத்துச் செல்லப்பட்ட கொடூர யுத்தமும் இன அழிப்பும் நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட கொள்ளைவான்களிலே கடத்தி செல்லப்பட்ட முழுமையாக முற்றும் இழுத்துச் செல்லப்பட்ட விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்ட கொடூர யுத்தமும் இன அழிப்பும் நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட குடும்பமாக கையளிக்கப்பட்ட காவலுடன் கையளிக்கப்பட்ட கொள்ளைவான்களிலே கடத்தி செல்லப்பட்ட சாவடியிலே எங்கே எங்கே வேண்டும் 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 வேண்டும்.